Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல காலிபிளவர் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். முதல்ல காலிஃப்ளவர் நல்லா அலம்பிட்டு நல்லா வந்து வெந்நீரில் தாங்க அலம்பியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வடிகட்டிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு அந்த உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிரட்டி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லைஸாக வெங்காயத்தை வந்து நறுக்கிக்கங்க. நறுக்கிட்டு ஒரு கடாயை போட்டு அதை நல்லா ரோஸ்ட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். உங்களுக்கு கோல்டன் கலராக நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கிரேவியை பொறுத்த வரைக்கும் நல்லா வெங்காயம் வதங்கினாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து இந்த வெங்காயத்தை போட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, தக்காளி பழம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு, முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷன் தான். நீங்கள் உங்களோட விருப்பம், நீங்கள் போட்டால் போடலாம், போடாட்டிங்க இல்லாட்டி பரவாயில்ல. அப்புறம் அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கடாயை போட்டு எண்ணெயை விட்டுட்டு இந்த காலிஃப்ளவர் பரட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை அதோட சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கடாயை போட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டுருங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் மசாலா பொருட்கள்லாம் தாளிச்சிக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து கலரி விட்ருங்க. அடிக்கடி கலரி கலரி விட்டால் கொஞ்சம் நேரத்தில் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோங்களா காலிஃப்ளவர், அதை வந்து போட்டுருங்க. காலிஃப்ளவரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா சூப்பராக உப்பையும் போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி போட்டு அதுக்கப்புறம் வெண்ணெய் பட்டரையும் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் சூப்பரான ஒரு காலிபிளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வேறு லெவலான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வித்தியாசமான ஒரு கிரேவியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த நாள் ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.